நேத்தோட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சும் தலைவர் தொகுதி பக்கம் போகணும்னு ஏன் அடம் பிடிக்கிறாரு வீட்டில் பொண்டடி தொல்லை தாங்க முடியலையா தலைவர் எல்லாத்தையும் செல்ஃபோனில் இருக்கிற டார்ச் லைட் அடிங்கன்னு சொன்னப்போ பாதிக்கு பாதி பேர் அடிக்கலையாமே ஏன் அவங்க எல்லாருமே வேறு கட்சிக்காரங்களாம் எதிர்கட்சிக்காரர் விளக்கு வைத்தால் நான் எங்கே இருப்பேன் என்பது தெரியும் என்கிறார் ஆகவே ரகசியமாக அவர் என்னை பின்தொடர்வதை வன்மையாக கண்டிக்கிறேன் அம்மா கூட்டணி கட்சியில் உனக்கு சீட்டு கிடைச்சதை பற்றி வெளியில் ஒரு கதையே சொல்கிறாங்களே அது உண்மையா ஆமாம் எவ்வளவோ பேத்துக்கிட்ட கேட்டேன் யாருமே கூட்டணியில எங்களை சேர்த்துக்கல ஆனால் இப்போ நான் சேர்ந்துருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா நீ ஜெயிக்கணும்னா உன் கட்சி எங்கக்கிட்ட அடமானம் வச்சிரு கம்மி வட்டியில் உனக்கு சீட்டு தருன்னு சொன்னாங்க அவங்களோட அந்த டீலிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் கட்சி அடமானம் வச்ச சீட்டு ரொம்ப முக்கியம் தம்பி ஆமாம் ஆமாம் தலைவர் இவ்வளோ சுகமாக தலையிலே வச்சுட்டு உக்காந்துருக்காரு தலைவர் வீட்டுக்கு ரெய்டு வந்தவங்க எதுவுமே கிடைக்கிறேன்னு தலைவர் திருப்பதிக்கு போகிறதுக்காக சேர்த்து வச்சிருந்த உண்டியில் தூக்கிட்டு போயிட்டாங்களாம் இதுக்காக தலைவர் கண்ணீர் விட்டு அழுறாரு இன்னையோட பிரச்சாரம் முடியுது இல்லையா அதனால இனிமேல் எப்போ தொகுதி பக்கம் வந்து மக்களை பார்க்க போறோமோ அப்படிங்கிற ஃபீலிங்கில் கண்ணீர் விட்டு அழுகிறாரு அம்மா கடைசி நாள் பிரச்சாரம் முடிஞ்சும் தலைவர் ஏன் வீட்டுக்கு வராமல் தொகுதியிலே தங்கிட்டாரு ஜெயிச்சா வீட்டு பக்கம் வரணும்னு அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டாங்களாம் ஆனால் தலைவர் ஏன் எல்லாரோட செல்ஃபோனையும் எடுத்து டார்ச் லைட் அடிங்கன்னு சொல்கிறாரு பணம் வாங்கினவங்க எல்லாம் கரெக்டாக கூட்டத்துக்கு வந்திருக்காங்களான்னு செக் பண்ணுறாரு ஆஹா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள் கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி